வாழ்நாள் முழுக்க இந்த எழுத்தாளர்களை தமிழ்நாடு எப்படி வைத்திருந்திருந்தது? யாராவது வீட்டுக்கு முன்னாடி பெல் அடிச்சா திருவனந்தபுரத்தில் காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்த புதுமை பித்தன் எழுந்து வந்து பார்த்து யாராவது நமக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பியிருப்பார்களா என்று ஏக்கத்தோடு தன்னுடைய சாகர வரையிலும் எதிர்பார்த்தான். ஒரே ஒருவர் கூட புதுமை பித்தனுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பவே இல்லை. மண்ணெண்ணெய் தீப்பெட்டி மாதிரி என் கவிதைகள் தமிழ்நாட்டுக்கு அவசியம் என்று மகாகவி சுப்பிரமணி பாரதி எழுதினான். கடைசி வரையிலும் நாம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை சீட்டுக்கடி கவி எழுதி யாராவது ஒரு மன்னனிடம் இறந்து சாப்பிடுகிற நிலைமைக்கு நாம் வைத்திருந்தோம். அந்த பெரும் மரபிலிருந்து கடைசியாக எங்கள் இனிய தோழர் பிரபஞ்சன் கூட ரெண்டு வேளை சாப்பாடை எனக்கு தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தியிருந்தால் நான் இன்னும் ஆயிரம் பக்கங்கள் எழுதியிருப்பேன் என்று சொல்ல வைத்தது. அவ்வளவு வறுமையிலும் அவ்வளவு நோய்மையிலும் அவ்வளவு கீழ்மையிலும் நாம் எழுத்தாளர்களை தொடர்ந்து வைத்திருந்திருக்கிறோம். இப்போதுதான் அதெல்லாம் விலக ஆரம்பித்திருக்கிறது. எழுத்தாளரிடம் என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. அவன் ஹீஸ் நத்திங். ஆனால் அவனிடம் ஒன்றே ஒன்று இருக்கிறது நண்பர்களே, அவனிடம் அறம் என்ற ஒன்று இருக்கிறது, சொல் என்கிற ஒன்று இருக்கிறது. சொல், வேர்ட்ஸ். அந்த வார்த்தையைத்தான் எழுத்தாளன் தன்னுடைய மிகப்பெரிய சொத்தாக வைத்துக் கொண்டிருக்கிறான். ஜெயமோகனுடைய அறம் என்கிற ஒரு கதையில் ஒரு இடம் இருக்கிறது. ஒருவன் வந்து ஒரு எழுத்தாளனை ஏமாற்றி விடுவான், ஒரு பப்ளிஷர். அந்த எழுத்தாளனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது, அவன் கையெல்லாம் வீங்கிடும். நூறு புத்தகங்களை எழுதி இவனுக்கு பப்ளிஷ் பண்ண கொடுத்திருப்பான். ஒரு பைசா கூட அந்த எழுத்தாளர் இவனுக்கு கொடுத்திருக்க மாட்டான், அந்த அந்த பப்ளிஷர் கொடுத்திருக்க மாட்டான். அந்த எழுத்தாளனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியாது. அவன் எழுத்தாளனுடைய மனைவி தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியவில்லையே என்கிற ஆதங்கத்தில் ஓடிப்போய் தன்னுடைய வீட்டு கிணத்துல ஊழ்ந்து சாவதற்கு முயற்சி பண்ணுவாள். அவளை தூக்கி வெளியே போட்டு பித்து பிடித்தவன் மாதிரி நடந்து போய் அந்த பப்ளிஷர் வீட்டு முன்னாடி அந்த எழுத்தாளர் நிற்பான். எம் எம் இ வெங்கட்ராம் என்கிற ஒரு எழுத்தாளரை பேஸ் பண்ணி தான் ஜெயமோகன் அந்த கதையை எழுதியிருப்பார். போய் பார்ப்பான், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோ இருக்கும் வெயிட், ஒரு செட்டியார் வீட்டு அம்மா, பப்ளிஷர் பொண்டாட்டி. என்ன வித்வான் ஐயா வாங்க, உன் புருஷன் என்னை ஏமாத்திட்டான். ஒரு எழுத்தாளனிடம் ஒன்றுமே இல்லை என்று அவன் நினைக்கிறான். என்னிடம் சொற்கள் இருக்கிறது. அவன் ஓடி போய் ஒரு பேப்பர், ஒரு ஒரு தாள் எடுத்து, ஒரு பேனாவை எடுத்து, இவன் குடும்பமே உருப்படக்கூடாது, இந்த ஜெனரேஷன், இந்த சந்ததி தழைக்கக்கூடாது என்ற அறம் பாடும். அதுதான் அரண் பாடுறது. பாடி வீட்டில் சின்ன குழந்தை இட்லி சாப்பிட்டு அவங்க வீட்டில் ஒரு பேர குழந்தை இட்லியை பிடுங்கி அந்த பேப்பருக்கு பின்னாடி தடவி அந்த வீட்டு கதவில் அறத்தை ஒட்டி விடுவார்.
அந்த பப்ளிஷரின் மனைவி, அந்த பதிப்பாளரின் மனைவி பாப்பா எவ்வளவு பெரிய தீங்கை தம் கணவன் ஒரு எழுத்தாளனுக்கு செய்திருக்கிறார். நடந்து போவாள். வந்து அந்த வெயில், சித்திரை மாசத்து வெயில், மத்தியானம் ஒரு மணி, அப்படியே நடந்து போய் அவ வீட்டுக்காரன் வந்து, ஐயோ தெய்வமே மகாலட்சுமி நீ போய் கடைக்கு வந்துட்டே, இதுவரையிலும் கடைக்கு பா கடை எங்க இருக்குதுன்னு கூட அவளுக்கு தெரியாது, அன்னைக்கு தான் முதல் முறையாக போகிறாள். நீ போய் கடைக்கு வந்துட்டே என்று பதறுகிற போது அவள் தார் கொதிக்கிற தார் ரோட்ல அப்படியே உட்கார்ந்து விடுவாள். ஜெயமோகன் அந்த அறம் என்கிற கதையில் எழுதுகிற போது உட்காருவா, என்ன பண்ணுன்னு கேப்பா. அந்த எழுத்தாளனுக்குரிய பணத்தை கொடுத்துட்டு வந்தாதான் நான் உனக்கு முந்தான போட்டது உண்மை என்றாகும், இல்லை என்றால் இந்த பொல்லையை நான் யாருக்கோ பெற்றிருக்கிறேன்டா என்று சொல்வார். அறச்சீற்றம் என்பது அவ்வளவு லேசானதில்லை. இந்த கடனை உடனே வாங்கி அவ்வளவு கைமாத்து வாங்கி அவன் போய் அவனுக்கான பணத்தை கொடுத்துட்டு வந்த பிறகுதான் அந்த எழுத்தாளன் அந்த அறம் பாடின சீட்டை கிழிப்பான் அவங்க வீட்டுல இருந்து. எல்லாம் முடிஞ்சு வந்து அந்த பொம்பளையை தூக்குகிற போது அந்த கதையில் ஜெயமோகன் எழுதியிருப்பார், அந்த பொன் அந்த பெண்ணுடைய தொடை முழுக்க தார்ல ஒட்டின்னு இருக்கும். அந்த சதையை தாருக்கு பாதியும் மீதியை தான் நாங்கள் பிச்சு எடுத்தோம் அந்த அம்மாட்டு. அவ்வளவு அறச்சீற்றம் மிக்கது ஒரு எழுத்தாளனை ஏமாற்றுவது என்பது. ஆனால் ஒரு எழுத்தாளனிடம் வேற ஒன்றுமே இல்லை. அவனிடம் இருப்பது மிகப்பெரிய சொற்கள் மட்டும்தான் அவனிடம் இருக்கிறது. அதை வைத்துதான் இந்த மானுடத்திற்கு அவன் தொடர்ந்து அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லி சொல்லி அவன் நமக்கு அறத்தை போதித்துக் கொண்டே இருக்கிறான். அதனால்தான் ஒரு ஆன்மா மாதிரி ஒரு எழுத்தாளனுடைய புத்தகம் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து பாதுகாக்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த உலகத்தில் நம்மை கேட்பதற்கு யாரும் இல்லை. நம்மை கண்காணிப்பதற்கு இந்த கேமராக்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எவ்வளவு பொய்யான விஞ்ஞான வசதிகள் என்று. ஒரு ஒரு திருட வருபவன் ரொம்ப ஈஸியா ஒரு கேமராவை ஆஃப் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட திருடி விட்டு போகலாம். ஆனால் ஒரு எழுத்தாளன் மட்டும்தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் மனசாட்சி என்ன என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன, மனித குலத்தின் நெருக்கத்தில் நீ எங்கு இருக்கிறாய் என்று திரும்பி திரும்பி கேட்கிறான்.